கோவை வாழ் மக்களுக்கு அடித்த ஜாக்பாட். பி.வி.ஆர்.சினிமாஸ் ஐந்து பிரம்மாண்ட ஸ்கிரீன்களுடன் வடவள்ளியில் அசத்தல் மல்டிபிளெக்ஸ் துவக்கம். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாகவும், இந்தியாவில் உள்ள நகரங்களில் வேகமாக வளர்ந்து வரும் நகரமாக கோவை நகரின் கட்டமைப்புகள் வளர்ந்து வருகின்றன. ஏற்கனவே தொழில் நகரம் என்ற பெயரை கொண்டுள்ள கோவை தற்பொழுது ஐடி நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்களின் வருகை, சர்வதேச விமான நிலையம், மேம்பாலங்கள் என அடுத்த லெவலுக்கு கோவை தன்னை தயார்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இவற்றிற்கெல்லாம் நடுவே கோவை வாழ் மக்களை இன்னும் குஷிப்படுத்தும் விதமாக பி.வி.ஆர்.சினிமாஸ் பிஎன்புதூர் சீரநாயக்கன்பாளையம் பகுதியில் அல்வெல் மாலில் துவங்கியுள்ளது. கோவை நகரில் ஏற்கனவே புரூக் பீல்ட்ஸ் மற்றும் புரோசான் மால் தொடர்ந்து பி.வி.ஆர்.சினிமாஸ் தனது ஐந்து ஸ்கிரீன் மல்டிபிளெக்ஸ் ஐ அல்வேல் மாலில் துவங்கியுள்ளனர்.
அதான் கட் பண்ணி பாரு, கை தெரியுது.
படம் எடுங்க.
Hi, I'm Gemini. We're about to go live, where you can explore.